ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலையும் கூட நம்மை சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துவோம். நாம் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் தேவனுடைய கிருபை. அந்த கிருபையினாலே கர்த்தர் நம்மை நடத்தி கொண்டிருக்கிறார். இன்றைக்கு கூட என் அன்பு தேவ பிள்ளையே, நீ நினைக்கலாம், கிருபை இருந்து என்ன பண்ண போகிறோம், தேவனுடைய கிருபை இருந்து என்ன நடக்க போகிறது அப்படின்னு சொல்லி. அந்த கிருபை தாங்க நம்முடைய வாழ்க்கையில் எதையும் தாங்கக்கூடிய ஒரு சக்தியை, ஒரு பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. இன்றைக்கி பாருங்கள், ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளை கூட நம்ம துவண்டு போகிறோம், மனம் உடைந்து போகிறோம். ஆனால் அந்த நேரங்களிலே தேவனுடைய கிருபை தான் நம்மளை பலப்படுத்தி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நீ துவண்டு போய் இருக்கிறாயா? பயப்படாதே. எது நிமித்தம் நீ துவண்டு போய் இருக்கிறாய்? கவலைப்படாதே. தேவனாகிய கர்த்தர் உன் கூட பேசி கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. வாசிக்கிறேன். ஏசாயா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புத்தகம் 7வது அதிகாரம் 6வது வசனம். நீ பயப்படாமல் அமர்ந்திருக்கப்பார். அந்த ரெண்டு புகைக்கிற கொல்லிக்கட்டைகளாகிய சீரியரோடு வந்து ரேத்சீனும் ரெமலியாவின் மகனும் கொண்ட உக்கிர கோபத்தின் நிமித்தம் உன் இருதயம் துவள வேண்டாம் என்று சொல்லி, அந்த சீரிய தேசத்தாரோ அந்த கொல்லிக்கட்டையாகிய புகையை வைக்கிற கொல்லிக்கட்டையாகிய அது புகஞ்சிக்கிட்டே இருக்கும். ஆண்டவர் நினைப்பார் அதை அணைக்கணும்னு நினச்சி. ஆனால் அதை என்ன பண்ணுவார்கள்? அதை எரிய விட்டு கொண்டே இருப்பார்கள், அதை புகையை விட்டு கொண்டே இருப்பார்கள். யார்? சீரிய தேசர்கள். இந்த சீரியர்கள் யார்? யூதாவுக்கு விரோதமாக வருகிற மக்கள், கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக. யூதா தேசத்தை பங்கிட்டு கொள்ளலாம், அவனுடைய உடைமைகளை எடுத்துக்கொள்ளலாம், அவனை தள்ளிட்டு நம்ம மேலே ஏறி போயிடலாம், அவனுடைய எல்லா உபகரணங்களையும் எடுத்துக்கொள்ளலாம் என்று சொல்லி திட்டம் தீட்டி வந்தவர்கள் தான் இந்த சீரியர்கள். இவர்களுக்கு ஒரு பெயர் இருக்கிறது, கொல்லிக்கட்டை அப்படின்னு சொல்லி, புகைகிற கொல்லிக்கட்டை. இது அணையவே அணையாது, இது புகஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். ஒரு நாளும் அது அணையாது. சத்ரு ஒரு நாளும் ஓய்ந்திருக்கவே மாட்டான். எப்படியாவது உன்னை பயமுறுத்தணும், எப்படியாவது உன்னுடைய இருதயத்தை துவள பண்ணணும்னு சொல்லி, உன் சத்துரு உன்னுடைய வீட்டாரே என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. என் அன்பு தேவப்பிள்ளை, இந்த சீரிய தேசத்தினுடைய தளபதி தான், கேப்டன் தான். என் அன்பு தேவப்பிள்ளையே, நாகமான் எலிசாவுடைய வீட்டு வாசற்படியிலே நின்று கோபத்தோடு கூட கடந்து போனவன். பிரியமானவர்களை, தேவ சமூகத்துக்குள்ளாக அவனுடைய கோபம், அவனுடைய கொல்லிக்கட்டையாக, அதாவது அதை புகையை வச்சுக்கிட்டே இருப்பாங்க, அமர்ந்து போயிருக்கும், அதை கொளுத்திக்கிட்டே இருப்பாங்க. அதாவது அது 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 அமர்ந்து போய் அது தணிந்து போயிருக்கும், அதில் எண்ணெயை ஊற்றி கொண்டே இருப்பார்கள். அப்படிப்பட்ட ஆவியுடைய சத்துருக்கள் நம்முடைய வீட்டாரே அல்லேலூயா. நம்முடைய சபையாரே, அல்லேலூயா, நம்மை சுற்றி இருக்கிற மக்கள், அல்லேலூயா, என் அன்பு தேவ பிள்ளையே, அப்படிப்பட்டவர்களுடைய காரியங்களுக்கு நீ என்ன பண்ண வேண்டாம், பயப்படாம அமர்ந்துரு அப்படின்னு சொல்றாரு. பயப்படாத, உன் இருதயம் துவள வேண்டாம், அவருடைய ஆலோசனைகளை ஒன்றும் வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லி சொல்லுகிறார். இன்றைக்கு நீ ஒரு வேளை இருதயம் துவண்டு போயிருக்கிறாயா? உனக்கு விரோதமாக வருகிற இந்த இப்படிப்பட்ட ஏராளமான காரியங்களை குறித்து நீ பயந்து துவண்டு கொண்டிருக்கிறாயா? பயப்படாதே. அவர்கள் உனக்கு விரோதமாக ஆலோசனை பண்ணிட்டாங்களா? பயப்படாதே, அந்த ஆலோசனை நிலை நிற்பதில்லை என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். ஒருவேளை உன் பெயரை கெடுத்துக்கொண்டே இருக்கிறாங்களா? அதை புகையை விட்டுக்கொண்டே இருக்கிறாங்களா? நான் எங்கேயோ அமைதியாக இருக்கிறேன், ஆனால் என் பெயரை கெடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க, என்னை வேறு விதமாக சொல்லி என்னுடைய நல்ல பெயரை கெடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிக்கிட்டு பயந்துக்கிட்டு துவண்டு போய் இருக்கிறாயா? பயப்படாதே. அவர்கள் ஒரு காலமும் அவருடைய ஆலோசனை நிலை நிற்கவே நிற்காது, ஜெயிக்கவே முடியாது. என் அன்பு தேவ பிள்ளையே, தேவனாகிய கர்த்தர் யூத ஜனத்துக்கு, யூதாவுக்கு அவர் துணையா நிற்கிறவர். துதிக்கிற மக்களுக்கு விரோதமாக எழும்புகிற யூதா முன்னே கடந்து போகட்டும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. துதிப்பதற்காக என் அன்பு தேவ பிள்ளையே, யுத்தத்திலே முன்னே நிற்பதற்காக, ஜெயம் எடுப்பதற்காக, இப்படிப்பட்ட மக்களுக்கு, இப்படிப்பட்ட பெயர் பெற்ற மக்களுக்கு, இப்படிப்பட்ட மக்களோடு கூட இருக்கிற கர்த்தருக்கு விரோதமாக அவர்கள் பண்ணுகிற ஆலோசனைகளும் புகையை விடுகிற காரியங்களும், அல்லேலூயா, நம்ம ஒன்று பேசினா கூட அதை 10 போய் 10 இடத்துல போய் சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட காரியங்கள் உள்ளவர்களுடைய ஆலோசனை ஒரு நாளும் வாய்க்கவே வாய்க்காது என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். ஆகையால் பிரியமான என் அன்பு தேவ பிள்ளை, பயப்பட வேண்டாம், உன் இருதயம் துவண்டு போக வேண்டாம். கர்த்தர் உன் கூட இருக்கிறார், பயப்படாதே. செபிப்போமா? துவண்டு போகாதே, கர்த்தரோடு கூட நீ இருக்கிறபடியினாலே நீ ஜெயம் பெறுவாய். செபிக்கலாம். மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளிலே கூட எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்தி நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, அப்பா, யாரெல்லாம் பயந்துகிட்டு இருதயம் துவண்டு போய் இருக்கிறார்களோ அவருடைய இருதயத்தெல்லாம் கர்த்தர் பலப்படுத்தும்படியாக செபிக்கிறேன். நீ பலப்படுத்தினதற்காக நன்றி செலுத்தி நான் செபிக்கிறேன். இந்த நாளிலே கூட பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக செபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் செபிக்கிறேன். சுவாமி, உம்முடைய கரம் கூட இருக்கட்டும். ஆண்டவரே, எங்களுக்கு விரோதமாக எழும்புகிற இந்த புகையை விடுகிற இந்த அசிரியர்களை கர்த்தர் ஆண்டவர், இந்த சீரியர்களை, இந்த அமலேக்கியர்களை, இந்த ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், பாபிலோனுடைய ஆண்டவரே கிரியைகளை கர்த்தர் ஆண்டவரை எல்லாவற்றையும் கர்த்தர் நிர்மூலமாக்கி நான் செபிக்கிறேன். கர்த்தர் பெரிய காரியத்தை விடுதலையோடு கூட நடத்தும். ஆண்டவரே, ஒவ்வொரு ஊழியர்களுக்கு, சபைகளுக்கு, சபை மக்களுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆண்டவரை ஆசீர்வதிப்பீராக, பலப்படுத்தி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.